மகாவிஷ்ணுவிற்கு உகந்த துளசி செடியை வீட்டில் வளர்த்து வழிபட்டால் அந்த மகாலட்சுமியே வீட்டில் வாசம் செய்வதாக ஐதீகம். அத்தகைய சிறப்பு மிக்க துளசி செடியை வீட்டில் வைத்து வளர்க்க விரும்புகின்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பற்றி பார்ப்போம். செய்யக்கூடியவை: முதலில் துளசி செடியை வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி வைக்க வேண்டும். துளசி செடிக்கு விளக்கேற்றி பூஜை செய்து வந்தால் நல்ல மனநிறைவான வாழ்க்கையையும் அமைதியையும் தரும். வீட்டில் வளர்ப்பதால் அறிவியல் ரீதியாக சுத்தமான ஆக்சிஜனையும் தருகின்றது. துளசி செடியை சூரிய ஒளி படும் இடத்தில் வைப்பது நல்லது. இது நேர்மறையான காற்று உங்கள் வீட்டிற்குள் நுழைய அனுமதிக்கிறது. செய்யக்கூடாதவை: துளசி செடியை தெற்கு திசையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். இருண்ட மற்றும் சூரிய ஒளி படாத இடத்தில் வைப்பது கூடாது. செடி காயாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். காய்ந்துவிட்டால் அகற்றி உடனே புதிய செடியை வைக்க வேண்டும். பூஜை செய்யாமல் இருப்பது கூடாது.